என்ன இப்போ நீங்கள் இப்போ நான் வந்து உழைக்காம உண்கிற ஒவ்வொன்றுமே திருட்டு தாங்கிறப்பல அண்ணல் காந்தியடிகள் சொல்றாரு.
ம். சரி, சரி.
நான் சொல்கிறேன் ஒரு ங்கிறத தாண்டி இந்த மண்ணில் பெரிதும் போற்றப்பட்ட பெருமகனார் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் வந்து சொல்கிறாங்க, இந்த ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது, என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசந்தாங்கிறப்பல.
ம். ம். சரி, சரிங்க.
உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ அதில் வந்து இலவசம்ங்கிறது நீங்கள் எப்படி பார்த்தாலும் வந்து அது ஒரு தன்மான இழப்பு. ரெண்டாவது அது ஒரு வளர்ச்சி திட்டம் இல்லை, அது ஒரு வீழ்ச்சி திட்டம்.
ம்.
அதனால் ஒரு நாட்டை வளர்த்து எடுக்கவே முடியாது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த வீடு கொடுக்குறோம் அப்படிங்கிறீங்க, வீடு கொடுக்குறோங்கிறீங்க. இப்போ ஐயா மோடி வரும்போது என்ன சொல்கிறாங்க, விடுதலை பெற்ற 75 ஆண்டு கால இந்தியா, 70 ஆண்டு கால இந்தியா, மின்சாரமே போய் சேராத பல ஆயிரம் கிராமங்கள் இருக்கிறதுன்றப்பல.
ம். ம். இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், அப்படி கேட்குறப்ப அப்போ எவ்வளவு ஆயிரம் கிராமங்கள் இருக்குது?
சரி. இருக்கு. இருக்கு.
அதே
தமிழ்நாட்டுல மின் தட்டுப்பாடு இல்ல.
பிரதமர் மின்னணு பரிமாற்றத்துக்கு வா, கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வா, செல்போன் டிரான்சாக்ஷனுக்கு வான்னு கூப்பிடுறாப்புல.
ம். ம்.
அப்போ மின்சாரமே போய் சேராத பல ஆயிரம் கிராமங்கள் இருக்குன்னு நீங்களே சொல்லிட்டு இப்படி சொல்றீங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன், நான் சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் தேர்தல் ஆணையத்தில் போது நீ கேஷ்லெஸ் எக்கனாமிக்கே வந்துட்ட, கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்ட, சிம்பிள்லெஸ் எலெக்ஷனுக்கு வா அப்படின்னு நான் தர்க்கத்தை வைக்கிறேன்.
ம். ம்.
அமெரிக்கா மாதிரி நீ இந்த நாட்டின் தேசிய மலர் வந்து ஒருத்தருக்கு சின்னமாக கொடுத்துருக்க.
ம்.
நான் புள்ளியை கேட்குறேன், அவர் தர முடியாதுன்றாப்புல.
ம். ம். அது தேசிய சின்னம் மக்கள், தேசிய விலங்கு.
ஆமாம், அது அப்போ தேசிய விலங்குன்றாப்புல. அப்போ தேசிய மலரை ஏன் பாரதிய ஜனதாவுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு நான் தர்க்கத்தை வைக்கிறேன்.
ம். ம்.
அப்போ அதுக்கு பதில் இல்லை.
ம்.
சரி, அப்போ காளமாடை கொடுங்க அப்படின்னு கேட்குறேன்.
சரிங்க.
அப்போ நம்ம இது காலை நம்ம இதனால அது உயிருள்ள எதையும் தர முடியாதுன்ட்டாப்புல.
சரி. ம்.
ஆனால் அப்புறம் விவசாயியை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கிறோங்க. அது உங்களுக்கு ஏன்னா அவனுக்கு எவனுக்கும் உயிரோட இல்லை விவசாயிங்கிறதுனால கொடுத்துட்டோம்.
சரி. ஆமா, ஆமா. <laughs>
அதனால அது வேற கதை.
ம்.
அது அப்போ வந்து இப்படி தர்க்கம் நடக்குது. அப்போ நீ ஒன்று செய்ய, மொத்தமாகவே எடுத்துரு.
ம்.
இப்போ என்ன, ஒரு 75 ஆண்டுகளாக ஒரு சூரியன் ஒரு சின்னம் இருக்குது, 50 ஆண்டுகளாக ரெட்டலைன்னு இருக்குது.
இருக்கு.
நீ எனக்கு இப்போ ஒரு சின்னத்தை கொடுப்ப, இதில் நான் போய் அவரோட மோதனம்னா ஜனநாயகத்தில் சம வாய்ப்பு சம உரிமைங்கிறது வெற்று வார்த்தையாக இருக்கே.
ம். 3 சமமாகாது. ஆமா, ஆமா.
அப்போ இது ஏற்க முடியாது. அப்போ எளிய பிள்ளைகள் ஒரு நல்ல ஜனநாயக ஆற்றல் வரவே முடியாத ஒரு கடும் இருக்க இருக்கு.
இருக்க முடியாது. ம்.
அப்போ அதை தகர்த்து விடு. அப்போ என்ன செய்யணும்னா அமெரிக்கா போல வா,
ம். ம். எண்ணு கொடுக்கணும் இது.
எண்ணு முறைக்கு வந்துரு. அந்த எண்ணு முறைக்கு வந்துட்டுன்னா இவருக்கு 501, எனக்கு 601, அவருக்கு 51, இவருக்கு 101.